Rama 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 Taraka Ramakrishna Vasudeva Bhakti Mukti Dayaka Janaki Jokandra Sarva Dayaka Anjaneya Jokara Sarva Dayaka Anjaneya Jokara Sarva.
Hi friends and families, welcome back to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லாங் வீடியோட வந்தாச்சுங்க. அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தி பரவசமாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதியம் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் வந்து பார்பிக்யூ பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக நான்வெஜ் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் சாம்பிராணி போட முடியாது நான்வெஜ் சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு காலையிலேயே சாம்பிராணியை போட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சுங்க. லக்சம்பர்கில் சும்மாவே பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதுவும் இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, திடீர்னு குளிருது. ஃபஸ்ட்டு ஃப்ராக் தான் போட்டிருந்தேன், ரொம்ப குளிராக இருக்கேன்னு சொல்லிட்டு காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஏந்திரி அம்மு, கிளம்பி கிளம்பி கீழே அங்கே பிரதர்ஷனம் பண்ணிட்டு இருக்க. அங்கே ஏந்திரிங்க.
நீங்க பஞ்சு மிட்டாய்.
என்னது அது? எதுக்கு? சரி எடுத்துட்டு வா, எனக்கு கொஞ்சம் கொடு.
ஏன்
அட வெக்கம் கட்டுவீங்களா?
கொஞ்சோண்டு குடுறா.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ரோகன் வீட்டுக்கு போய் நான் எல்லாத்தையும் தின்னு போறேன்.
கொஞ்சோண்டு போகிற வரைக்கும் அம்மா கொஞ்சோண்டு தின்னுக்கிறேன், கொஞ்சோண்டு கூடா ப்ளீஸ்.
வெள்ளை கை கொடுக்குறேன்.
யாசு நீ கொஞ்சம் குடுறா. எம்மா இவ்வளோ பெருசுலாம் கொடுக்கக்கூடாது நீ. என்னடி இது? சரி ஓகே வாங்க.
ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா ஒரு அண்ணன் வீடு, அதே அண்ணன் வீட்டுக்கு தான் இன்றைக்கும் வந்திருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, உங்கள் வீடு செமையாக இருக்கும். பின்னாடி வந்து பெரிய கிரவுண்ட் இருக்கும்.
வா.
அங்கே தான் இன்றைக்கும் நம்ம பார்பிக்யூ பிளான் பண்ணுறோம். இன்றைக்கி அவங்க வீடு மட்டும் இல்லைங்க, அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லா இடமுமே பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் வில்லாவாக தான் இருக்குது. நம்ம இங்கே லக்சம்பர்க்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெறும் அப்பார்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். அவங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனி வீடாக ஒரு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏரியாவே அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருந்துச்சு. இந்த ரோஸோட சைஸ் எல்லாம் பாருங்களேன், நம்ம ஊர் ஊட்டி ரோஸ் மாதிரி எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இது எல்லார் வீட்லேயுமே ஜென்ரலாகவே வச்சுருந்தாங்க. அந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் சூப்பராக இருந்துச்சு எல்லா ரோசஸும். இந்த வீட்டுக்கு வந்தால் மட்டும் நம்ம பசங்க நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இங்கே விளையாடுறதுக்கு நிறையா பால்ஸும் இருக்கட்டும், அந்த ட்ராம்போலின் இது எல்லாமே ரொம்ப ரெண்டு பேருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஜாலியா
ஸோ போன உடனே ரெண்டு பேரும் ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே நம்ம ஃப்ரீயாக சமைக்கலாம் இவங்களை இங்கே விளையாட விட்டுட்டு.
மீன் சேர்த்து க்ளீன் பண்ணு. துணி இல்லையா? இது என்னது? சாமந்தி பூ மாதிரி நல்லா இருக்கு. இதுதான் செட்டப்.
போன உடனே பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாம் பார்பிக்யூஸ் தேவையான அந்த செட்டப், அந்த கறிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த இடத்துல இருந்து சமைக்கிறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. நல்லா சுற்றி ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கும், நல்ல காத்தோட்டமாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும் இந்த இடத்துல சமைக்கிறதுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கனும் கொஞ்சம் லெக் பீஸும் பார்பிக்யூக்காக எடுத்து வச்சுருந்தோம்.
Village village cooking channel மாதிரி நல்லா அவுட்டோர்ல கட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆக்சுவலாக அந்த நார்மலாக அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்னெல்லாம் மசாலா போடுவோமோ அதே மேரினேஷன் தான் இங்கேயும் ரெடி பண்ணியிருந்தோம். இந்த சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம், அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் தயிர், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் அதில் போட்டுட்டு அந்த கலர் கலராக கேப்சிகம் இருக்குல்ல அது ப்ளஸ் வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சாச்சு.
மஞ்சத்தூள் எடுத்துட்டு வா. மசாலா ரெடி. மேரினேட் பண்ணிட்டு ஃபைவ் மினிட்ஸ்ல போட்டுடலாம்.
ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக் இருக்கும் இல்லையா, அந்த சூஷி ஸ்டிக் மாதிரி, அதில் வந்து ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பார்பிக்யூக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு சிக்கன், அதுக்கப்புறம் ஒரு குடமிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் திரும்பி சிக்கன், குடமிளகான்னு இந்த மாதிரி அழகாக அடுக்கி நம்ம ரெடி பண்ணிட்டோம். சைடில் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் சேர்ந்து இந்த சிப்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
இது மண்ணெண்ணெயா அது? அம்மா ஊத்துனது பெட்ரோலா? என்னது இது?
நல்லபடியாக அதை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து பார்பிக்யூ பிளேட்டில் வந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த வாசனை இருக்கு பாருங்க, அது ரெடி ஆகும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்பயே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அந்த ஸ்மோக்கி ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சரி இந்த தக்காளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நிறைய செடி போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ராபெரிலாம் நல்லா பழுத்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கீழே பார்பிக்யூ ரெடி பண்ணிட்டு இருந்த சேம் டைமில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ஸ்க்ராட்ச்லேருந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்கல்ல, இந்த பீஸாவாக இருக்கட்டும், இந்த பர்கர்லாம், அந்த மாதிரி அவங்க எல்லாமே இப்போ அவங்களே மாவு ரெடி பண்ணி அந்த பீஸா டோலாக ரெடி பண்ணி புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பீஸா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
நல்லா இருக்கா?
அந்த ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பீஸா ஹட்டில் வாங்கின மாதிரி அவ்வளோ சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாக வெளியில் க்ரன்ச்சியாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி நாங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இத்தாலியன் மெனு தான் நிறைய வச்சுருந்தோம். இந்த மேக்ரோனிஸ் இருக்கட்டும், இந்த பீஸா, அது மட்டும் இல்லாமல் இந்த பைனாப்பிளில் கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு போட்டு அதையும் இந்த பார்பிக்யூ மாதிரி நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோம். அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் இந்த வெளியில் இந்த காத்தோட்டமாக உட்காந்து சாப்பிட்றதோட அனுபவமே தனிதாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பசங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, நாங்கள் பாட்டுக்கு கதை அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ரொம்பவே அந்த டே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொஞ்சம் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க் போகலாமேன்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
டம்ளர்லாம் இருக்கா? யாருக்கு யாஷு? சரிங்க.
இங்கேருந்து பாருங்களேன் அந்த வியூவே செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க் போயிருந்தோங்க.
பயங்கரமா இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
ஆடு ஆடு வருவாங்க. ஏ யாஷு வேகமா ஆட. ஆடு ஆடு யாஷுமா வேகமா ஆடுமா. ஆடு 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 இங்க பாரா.
நம்ம ஒரு இடத்துக்கு போனோமே, அந்த குரோஷியால, அந்த தீவு மாதிரி இருக்கு.
ஏன் நீங்க சுத்திர போல ஒண்ணு இங்க நாங்க பாதியில தான் நிக்கிறோம்.
சூப்பரா இருக்குது.
ஃபுல்லா நீ அந்த பக்கம் வரைக்கும் போகணும்.
எவ்வளோ பெருசு, செமையா இருக்கு.